வணக்கம் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள் திரவெற்றியூரில் சின்னத்திரை நடிகர் சங்க தேர்தலில் போட்டியிடும் வசந்தம் அணியினர் வாக்கு சேகரிப்பு மற்றும் வடிவடையம்மனை தரிசனம் செய்தனர் சென்னையை தலைமையிடமாக கொண்டு இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட உறுப்பினர்களை கொண்டு செயல்பட்டு வரும் சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி எட்டுக்கான தேர்தல் வருகின்ற ஆகஸ்ட் பத்தாம் தேதி என்று விருகம்பாக்கத்தில் உள்ள ஏ கே ஆர் கல்யாண மண்டபத்தில் காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெறுகிறது இத்தேர்தலில் உழைக்கும் கரங்கள் அணி சின்னத்திரை வெற்றி அணி மற்றும் வசந்தமணி என மூன்று அணிகள் களத்தில் உள்ளன உழைக்கும் கரங்கள் அணி சார்பாக தலைவருக்கு தினேஷ் பொதுச் செயலாளருக்கு அசோக் சாமுவேல் பொருளாளருக்கு அழகப்பன் ஆகியோருடன் துணைத் தலைவர்கள் பதவிக்கு இருவரும் இணை செயலாளர்கள் பதவிக்கு நான்கு பேருடன் செயற்குழு உறுப்பினர்கள் பதவிக்கு பதினான்கு பேர்களும் போட்டியிடுகின்றனர் சின்னத்திரை வெற்றி அணி சார்பாக தலைவருக்கு பரத் பொதுச் செயலாளருக்கு வி நவீந்தர் பொருளாளருக்கு சி கற்பகவள்ளி ஆகியோருடன் துணை தலைவர்கள் பதவிக்கு இருவரும் இணை செயலாளர்கள் பதவிக்கு நான்கு பேருடன் செயற்குழு உறுப்பினர் பதவிக்கு பதினான்கு பேர்களும் போட்டியிடுகின்றனர் வசந்தமணியின் சார்பாக தலைவருக்கு ஜி சிவன் ஸ்ரீனிவாசன் பொதுச் செயலாளருக்கு நிரோசா பொருளாளருக்கு ஜெயந்த் என்கின்ற பி வி ஆர் சுப்பிரமணியம் ஆகியோருடன் துணைத் தலைவர்கள் பதவிக்கு கே தாரணியுடன் இருவரும் இணை செயலாளர் பதவிக்கு ஆர் ரவீந்திரன் என்கின்ற ரவியுடன் நான்கு பேரும் செயற்குழு உறுப்பினர் பதவிக்கு கே எம் வி ஆனந்த் பி எம் பாலாஜி எஸ் புவனேஸ்வரி நிர்மலா ராஜகோபால் உள்ளிட்ட பதினான்கு பேர் போட்டியிடுகின்றனர் இதில் வசந்தம் அணியினர் தங்கள் அணிக்கு ஆதரவு திரட்டும் விதமாக சென்னை திருவற்றியூர் கவரை தெருவில் அமைந்துள்ள செல்வி கிளினிக்கின் மருத்துவரும் சமூக சேவகரும் மற்றும் சின்ன திரை நடிகருமான டாக்டர் ஜி ராஜ்குமாரை அவரின் கிளினிக்கில் ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை சிவன் ஸ்ரீநிவாசன் டி எம் பாலாஜி ரவீந்திரன் என்கின்ற ஜீவா ரவி கே எம் வி ஆனந்த் தாரணி பாக்கியலட்சுமி புவனேஸ்வரி நிர்மலா ஜெயந்தி மற்றும் ஸ்ரீகவி உள்ளிட்ட சின்னத்திரை நடிகர் நடிகைகள் நேரில் சந்தித்து சால்வை அணிவித்து ஆதரவு திரட்டினார்கள் முன்னதாக சி எல் சீனிவாசன் லயன் கோபி டாக்டர் கிருஷ்ணவேணி ஆகியோருடன் வசந்தம் அணியினருக்கு பொன்னாடை போர்த்தி வரவேற்பு அளித்தார் டாக்டர் ஜி ராஜ்குமார் தொடர்ந்து வசந்தம் அணியின் தலைவர் பதவிக்கு போட்டியிடும் ஜி சிவன் சீனிவாசன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார் இறுதியாக வசந்தம் அணியினர் நடைபெறவுள்ள சின்னத்திரை நடிகர் சங்கத் தேர்தலில் வெற்றி பெற திருவெற்றியூர் அருள்மிகு ஸ்ரீ வடிவுடையம்மன் உடனுரை ஸ்ரீ தியாகராஜ சுவாமி திருக்கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தனர் தொடர்ந்து கோவிலுக்கு வருகை தந்த வசந்தம் அணியினருக்கு கோவில் உதவி ஆணையாளர் நற்சோனை வடிவடையம்மன் திருவுருவப்படம் வழங்கினார் அனைவருக்கும் வணக்கம் இப்ப வர்ற பத்தாம் தேதி அன்னைக்கு எங்களுடைய சின்னத்திரை நடிகர் சங்கத்தினுடைய தேர்தல் விருகம்பாக்கம் ஏகேஆர் மகெலாம் நடைபெற இருக்குது ஏற்கனவே இப்போ நான் இப்போ நான் தான் பொறுப்பில் இருக்கேன் இந்த மூன்று ஆண்டுகள் வந்து நாங்கள் வந்து ரொம்ப சிறப்பான முறையில் செயல்பட்டுருக்கோம் அதோடைய திட்டங்கள் வந்து ரெண்டு பக்கம் அளவில் இருக்குது இப்போ சொல்லணும்னா அது ஒரு மணி நேரம் ஆகிடும் குறிப்பாக சொல்லணும்னா ரெண்டு மூணு விஷயங்களை மட்டும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள ஆசைப்பட்றேன் அதாவது திரைப்படத்துறையினர் நலவாரியம்னு ஒன்று இருக்குது அது எப்படின்னா கலைஞர்களுக்கு வந்து மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் கொரோனா பீரியடில் அப்போ முதல்வராக இருந்தவர் எல்லா மெம்பர்ஸுக்கும் பேங்க்கில் ஆயிரம் ஆயிரம் மாதம் பைசா சேர்ந்து நாலாயிரம் வரைக்கும் கொடுத்தாங்க அது எதனால் கிடைச்சதுன்னா அந்த திரைப்படத்துறையினர் நலவாரியத்தில் அவங்க உறுப்பினர் இருந்தால் தான் அது கிடைக்கும் அதுக்கு வந்து நாங்கள் வந்து டாக்டர் கலைஞர்கள் முதல்வராக இருந்தபோது பத்து தர அலைஞ்சி அந்த திரைப்படத்துறையின் வாரியம் சின்ன திரைக்கும் வேணும்னு சொல்லி வாங்கினோம் அது இன்னைய வரைக்கும் உறுப்பினர்கள் வழங்கப்பட்டு வருது அதனால் பல பேருக்கு அது பயன் கிடைச்சிட்ருக்கு இதில் என்னென்னா அந்த திரைப்படத்துறையின நல வாரியத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது படிப்பு இருக்குது அது இருக்குது அவங்க இயற்கை எழுதிட்டாங்கன்னா அதுக்கு உதவி தொகை இருக்குது அதெல்லாம் இருக்குது அதெல்லாம் அந்த தொகையில் இன்னும் அதிகப்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லி நம்முடைய முதல்வர்களிடம் கோரிக்கை வச்சுருக்கோம் அவர் அதை நிறைவேற்ற தருவதாக சொல்லியிருக்காரு ஒன்று ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நான் பொறுப்பில் இருந்தபோது நான்னா நாங்கள் எங்களுடைய நிர்வாகம் பொறுப்பில் இருந்தபோது அதாவது ஒரு உறுப்பினர் இறந்தால் அந்த தொகை வந்து ஐயாயிரம் ரூபா இருந்தது அதை வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் நான் வந்து ரூபாய் ஆக்கினேன் இப்போ மீண்டும் நாங்கள் பொறுப்புக்கு வந்தால் அது பதினைந்தாயிரம் ரூபாயாக வழங்கப்படும் அப்புறம் மூணாவது வந்து வேலை வாய்ப்பு வேலைவாய்ப்பு வந்து ஒரு சில காரணங்களால் வந்து நம்ம வந்து சேனல் அதுங்கிறதால நம்ம பேசுகிறோம் சேனல்கிட்ட அந்த கோரிக்கையும் வச்சுருக்கோம் அது மட்டும் இல்லாமல் வெப்சைட்டு சின்னத்திரை நடிகை சங்கத்தோட வெப்சைட் உருவாக்கி வச்சுருக்கோம் சின்னத்தறி நடிகர் சங்க உறுப்பினர் டைரி போட்டு வச்சுருக்கோம் இதெல்லாம் தான் பண்ணியிருக்கோம் இதுக்கப்புறம் தயாரிக்கப்பட்ட சமீபத்தில் கோரிக்கை ஒரு கடிதம் கொடுத்துருக்கோம் அது வந்து சின்ன வேஷமானாலும் சரி பெரிய வேஷமானாலும் சரி சங்கத்தை அணுகி அது உள்ள உறுப்பினர்களை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தணுன்னு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய தயாரிப்பால் அதாவது சின்னத்திரை திரை தயாரிப்பாளர் சங்கத்தோட தலைவற்றை கொடுத்துருக்கோம் அவரும் அது விரைவில் நீங்கள் பொறுப்புக்கு வந்ததுக்கு அப்புறம் செய்கிறேன்னு சொல்லி உறுதிமொழி கொடுத்துருக்காரு அதை இந்த இடத்துல நான் தெரிவிக்க ஆசைப்பட்றேன் அப்புறம் பார்த்தீங்கன்னா மருத்துவ உதவி அதை ரெண்டாயிரத்தி பதினாறில் கல்வி தந்தை ஏசிஎஸ் சார் அவர்களை சந்தித்து சின்னத்தறி உறுப்பினர்களுடைய வாரிசுகளுக்கு இடம் வேணும்னு கேட்டிருந்தோம் இலவச இடம் வேணும்னு கேட்டோம் அவரும் பெருந்தன்மையோட பெரிய மனதோடு அதை தரேன்னு சொல்லி ரெண்டாயிரத்து பதினாலில் ஆரம்பித்து இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் எழுபத்தஞ்சு உறுப்பினருடைய வாரிசுகளுக்கு இலவசமாக பயன்றி இருக்காங்கிறது இந்த இடத்துல சொல்கிறேன் அதுக்கு இந்த இடத்துல ஏசிஎஸ் சார் அவர்களுக்கு என் மனமாக தான் நன்றியை தெரிஞ்சுக்கிறேன் அதே மாதிரி போன வருஷமும் இந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா ஐ திரு ஐசரி கணேஷ் சார் அவர்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி ரெண்டு ரெண்டு சீட்டு கேட்டோம் அதையும் ஒரு பெருந்தன்மையில ரெண்டு மொத்த நாடு உறுப்பினர்களுக்கு அவர் கொடுத்துருக்காரு இது போன்ற இலவச கல்வி இலவச மருத்துவம் அதுக்கப்புறம் படிப்பு உதவின்னு வர இல்லைன்னு சொல்லாமல் எங்கள் சங்கம் நிறையா பண்ணியிருக்கு மாதிரி இலவசமாக ஹாஸ்பிட்டல் போகணுன்னா அதுக்கான உதவிகளை செஞ்சுருக்கு இந்த மூன்று அருணுகள் ஒரே ஒரு முக்கிய விஷயம் நான் சொல்லணும்னா இதை யாரை பற்றி எதை பற்றி நான் பேச விரும்பலை இந்த மூன்றாண்டுகள் எங்களுடைய நிர்வாகம் அமைதியான முறையில் நேர்மையான முறையில் எந்தவித சலசலப்பும் இன்றி சூப்பராக முடிஞ்சிருக்கு இந்த மூன்று ஆண்டுகள் மீண்டும் இது மாதிரி ஒரு நிர்வாகம் நல்ல ஒரு நிர்வாகம் வரணும்னு ஆசைப்படுறோம் ஏன்னா இன்னும் சில விஷயங்களுக்கெல்லாம் உறுப்பினர்களுக்கு செய்ய வேண்டியது இருக்குது ஒரு இடம் வாங்கணும்னு ரொம்ப நாளாக நாங்கள் சின்ன போராடிக்கிட்டு இருந்தோம் அதுக்கு இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே அந்த தொகையை சேர்த்து வச்சுருக்கோம் அது பொறுப்பேற்ற நிச்சயமாக அந்த இடம் கண்டிப்பாக சின்னத்திரை நடிகர் சங்கத்துக்கு ஒரு இடம் வாங்கப்படும் அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் டாக்டர் ஐயா அவர்கள் பையனூரில் எட்டு ஏக்கரா நிலத்தை சின்னத்திரை கலைஞர்கள் கூட்டமைப்புக்கு வழங்கினார் அதில் பார்த்தீங்கன்னா சின்ன கலைஞர் நடிகர்களுடைய எண்ணிக்கை தான் அதில் மெம்பர்ஸ் ஜாஸ்தி இருக்காங்க அந்த இடத்த இப்போ வந்து தமிழக அரசு பெரிய மனதோடு புதுப்பிச்சு கொடுத்துருக்காங்க இந்த மூன்று ஆண்டுகளுக்குள் வீடு கட்டிக்கணும்னு சொல்லி புதுப்பித்து கொடுத்துருக்காங்க அதில் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமாக அதில் தான் பொறுப்பில் இருந்தேன் அந்த இடத்தை கட்டிக்கிறது இந்த எண் எட்டு ஏக்கரா நிலம் அப்படியே இருக்குது அதில் வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டி தர வேண்டிய முயற்சிகளை மேற்கொண்டு பண்ண அது நான் பொறுப்புக்கு வந்தால் நிச்சயமாக அது வெகு சீக்கிரம் வேகமாக நடைபெறுங்கிறது இந்த இடத்துல சொல்லிக்கிறேன் மற்றபடி செஞ்சதெல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு பக்கம் இருக்குது அதனால் இன்னொரு விஷயமும் பண்ணுறோம் அறுபது வயதுக்கு மேலான உறுப்பினர்களுக்கு ஓய்வூதியம் வழங்குவதற்கான ஏற்பாடுகளும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இதெல்லாம் வந்து இந்த திட்டங்கள்லாம் சிறப்பாக நடைபெறணும் என்று உறுப்பினர்களுக்கு நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம் அதனால தான் எல்லோரும் ஒன்று அடைஞ்சிருக்கோம் இல்லை பார்த்திங்கன்னா அவர் ஒரு ப்ரொடியூசர் ஒரு நடிகர் அவர் இருக்கார் எல்லாம் முக்கியமான சமூக சேவையாளர் இருக்காங்க டாக்டர்ஸ் இருக்காங்க ஆடிட்டர்ஸ் இருக்காங்க அதுக்கப்புறம் இங்கே அணியில் வந்து எதுக்கு அட்வொகேட்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம் எதுக்குன்னா எந்த உறுப்பினர்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் அதை உடனடியே சரிப்படுத்தி கொடுக்க வேண்டிய பொறுப்பில் நாங்கள் இப்போது வேலைகளை ஆரம்பிச்சோம் நன்றி வணக்கம் அது கிட்டத்தட்ட இருபத்தி மூணு பேர் வரணும் இப்போ ஒரு சில பேர் தான் வந்திருக்கோம் இதை பொறுப்பில் இருக்கிறவங்க இதில் இருக்குது இதுதான் தான் வந்து இருபத்தி மூணு பேர் இதில் இருக்காங்க இப்போ இங்கே வந்திருக்கிறது யாருன்னா இணைச் செயலாளர் நிற்கிற ரவி சார் வந்திருக்காரு தலைவர் நிற்கிற தாரணி வந்திருக்காங்க கமிட்டியில் இருக்கிற பாக்கியஸ்ரீ வந்திருக்காங்க நிர்மலா வந்திருக்காங்க ஆனந்த் வந்திருக்காரு அப்புறம் எங்கள் பாலாஜி சார் வந்திருக்காரு அவர் தான் ஆடிட்டர்ன்னு நான் சொன்னேன் இல்லையா பாக்கி இருக்கவங்களுக்கு இதில் அட்வொகேட்ஸ்லாம் இருக்காங்க இவர் பாபு கணேஷ்லாம் தெரியும் தயாரிப்பாளர் இது எதுக்காக எப்படி எல்லாம் போட்டு வச்சுன்னா சங்கத்துக்கு ஒரு உறுப்பினருக்கு ஒரு உபயோகமாக இருக்கணும்னு பண்ணியிருக்கோம் இதில் எல்லாத்தோட செயலாளர் அடிக்கிறது நம்மளுடைய நிரோஷாபா அவங்க வந்து நிறைய நம்ம சின்னதிரை கலைஞர்களுக்கு பொறுப்பு கொஞ்சம் செய்யணும்னு நிறைய விஷயங்கள் மைண்டில் வச்சுருக்காங்க அது நடக்கும் வர்ற ஏழாம் தேதி வர்ற ஏழாம் தேதி எங்களுடைய அறிமுக கூட்டம் விருகம்பாக்கம் சமூக நலக் நடைபெறும் விதி விதிமுறைகள்ங்கிறது நான் உண்மையிலே இந்த மூன்று ஆண்டுகள் முதலே தான் பண்ணி வச்சுட்டு போனேன் நான் மூன்று ஆண்டுகளில் நடிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் உறுப்பினர்கள் நாங்கள் சேர்த்துக்கிட்டோம் ஏதாவது நடிக்காமல் போகிறவங்க வரவங்களெல்லாம் நம்ம பண்ணலை இப்போ ஓட்டுக்காக பண்ணால் நான் எவ்வளோ பேர் சேர்த்து வச்சிருக்கலாம் நான் அப்படிலாம் பண்ணலை எனக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்குது ஒன்று ரெண்டாவது ரெண்டாயிரத்தி மூணில் அந்த சங்கம் ஆரம்பிக்கப்பட்டதுலேருந்து என்னுடைய உறுப்பினர் பன்னெண்டு வசந்து கூட சேர்ந்து நானும் இதில் வந்து பாடுபட்டு பாடுபட்டவன் வசந்து இருக்கும் பொழுதே இதை ஏற்படுத்திய வசந்து இருக்கும் பொழுதே ரெண்டாயிரத்தி ஒம்போதில் என்னை தலைவராக்கி அழகு பார்த்தவனால் அவனை இந்த இடத்துல நான் வந்து நினைச்சு பார்க்குறேன் ஃபிரீலாக இருக்குது அவனுடைய ஆசீர்வாதத்தில் அவருடைய வாழ்த்துக்களோட இந்த அணி நிச்சயமாக வெற்றி பெறணும் நான் முதலே சொன்னேன் இந்த மூன்று ஆண்டுகள் நிம்மதியாக அமைதியான முறையில் நேர்மையான முறையில் இந்த மூ மூன்று ஆண்டுகள் அங்கே எங்களுடைய நிர்வாகம் இருந்திருக்கு அறிமுகம்